வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பகல் நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, தம்புள்ளை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரை மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த மாகாணங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், பருத்தித்துறைக்கும் இன்று ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மேற்கு மாகாணங்களுக்கும் பரப்பில் அதிகரித்த மழை கிடைத்தாலும் மத்திய மாகாணங்கள், திரிகோணமலை, திரிகோணமலைக்கு வடக்கு மாகாணங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி. நாளை அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஒன்பதாம் தேதி. அக்டோபர் பத்து, பதினொன்று தேதிகளில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, பதுளை, கோட்டை, ஹம்மந்தொட்ட மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் அதிகாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கூடுதலான பரப்பில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் திருகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் அடுத்தடுத்து வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, காற்று சுழற்சி என்று இலங்கையை ஒட்டியே நிகழ்வு வரும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடல் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னிக்கணும், முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இந்த வானிலை உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா என்று கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.